ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புருஷ சக்கரத்தின் 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபமாக இருக்குங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம சனியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, சிறப்பாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே பெரிய பாதகம் இல்லை, நல்லா இருக்குது. நல்ல யோகமான நாட்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வருது. 100 வருஷத்துக்கு மேலான யோகமெல்லாம் வருது அடுத்து. ஏன்னா உங்களுக்கு வருகிற நாட்கள் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு மேலே கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடத்துல சனி ராகு இருந்தாலுமே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல சூரியன் உச்சம், ராசிக்கு 7 குடைவன். புதன் வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். 3ஆம் இடத்துல புதன் இருக்குது, நல்லது தான். ஒரு தைரிய ஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால ஆள் கபடியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கழுவுற மீனாக நலவுற மீனாக இருப்பீங்க. எந்த காரியத்தையும் சாதிப்பீங்க. சாகசம் இருக்கும். சூரியன் புதன் 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறனால சாகச புள்ளியாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நினச்சதை நினச்ச மாதிரி செய்வீங்க. க்ளீனாக கோல் போடுவீங்க. ஒரே ஷாட்டு தான், டைரெக்டாக கோல் அடிக்கும். சரியா? கில்லி மாதிரி அடிப்பீங்க. சொல்லி அடிப்பதில் கில்லியாக இருப்பீங்க. நல்லா இருக்குது. 100 வருஷத்துக்கு மேலே இந்த அமைப்பு வருது. எப்படி சார் வருது அப்படி பார்த்தோம்னா, சூரியன் உச்சம், ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், 3ஆம் இடத்துல சந்திரன் உச்சம். ஏப்ரல் 30ஆம் தேதி சித்திரை 17 அட்சய திருதி அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம் புதன்கிழமை சுக்லபட்ச திருதியை வளர்பிறை திருதியை நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குருச்சந்திரன் இருக்கிறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருச்சந்திர யோகம் கஜகேசர யோகம் கேந்திரத்தில் இருக்குது. சந்திரன் உச்சமாக இருக்கனால குரு வலிமைப்படுகிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல மிதுனத்தில் லக்கணம், அந்த டைம் காலையில் 9 to 10 மிதுன லக்கணம். அந்த நேரத்தில் பூஜை பண்ணீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வலிமை கிடைக்கும். அதாவது நாள் பார்க்குறவங்க கோள்கள் ஒன்றும் செய்யாதும்பாங்க. நேரம் காலம் அந்த டைம் பார்த்து வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போயிடும். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை தீரும். பண பிரச்சனை பண பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனை தீரும். கைகால் சுகம் நல்லபடியாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். வீட்டில் நல்ல ஒரு காரியம் நடக்கும். அட்சய திருதியை அருமையான நாள். அல்ல அல்ல வற்றாத வளமாக வரும். அச்சயம்னாலே என்னதுன்னா வத்தி போகாதுன்னு அர்த்தம். வளமானது வந்துக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால அன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா அந்த தெய்வம் வந்து உங்கள் வீட்டிலே இருக்கும். ஏற்கனவே உங்கள் வீட்டில் தெய்வத்துடைய கடாட்சியம் இருக்குது. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். கும்பராசியில் தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்குது, தெய்வ நடமாட்டம் இருக்குது. அந்த தெய்வ நடமாட்டத்தை நீங்கள் கட்டி போட்டுக்கலாம். அந்த தெய்வம் வந்து நீடித்து உங்கள் வீட்டில் வாசம் பண்ணும். அதுக்கு வந்து அந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒரு பூஜை போடுங்க. அது என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிரக நிலைகளை சொல்லிடுறேன். அதுதான் முறை. ஒரு ஜோதிடர் வந்து முதல் கிரக நிலைகளை அப்டேட் பண்ணணும். லக்கணம் மிதுன லக்கணம், ராசிக்கு பஞ்சமசானத்தில் 6ஆம் இடத்துல செவ்வாய் மிக சிறப்பாக இருக்கிறாரு. நீசமானாலும் நீசபங்கம் அடைகிறாரு. ஏன்னா வீடு கொடுத்தவன் உச்சம் அடைகிறார் சந்திரன் அன்னைக்கு. ஸோ ஏப்ரல் 29, 30, மே 31, சாரி மே 1, ஏப்ரல் 29, 30, மே 1, 3 நாட்கள் மிகச்சிறந்த நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. ராசிக்கு 5, 6, 7, 8 இப்படி வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் அவர் ஒளிச்சந்திரனாக தான் இருப்பார். சரியா? அமாவாசை முடிஞ்சு அடுத்து வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல வளங்களை கொடுப்பார். சந்திரன் 6 குடைவன். உத்தியோகம் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கிளியராக இருப்பீங்க.
கும்பராசியில் தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு போகிற ஆண் பெண்கள் 60 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். 1000 லட்சமாக மாறும், லட்சம் கோடிகளாக மாறும். எப்படி சார் உத்தியோகத்துக்கு போகிறவனுக்கு லட்சம் கோடி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லலை, சில பேருக்கு இருக்குது. சரியா நேர்களே? சில பேர் வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அது பன்மடங்கு பெருகும். அந்த அட்சயதிருதியை அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் ஒரு பூஜை போட்டிங்கன்னா பன்மடங்கு பெருகும். இது வந்து ஒரு நம்பிக்கை தான். சரியா? நம்ம செய்கிற பூஜை புனஸ்காரம், சொல்கிற மந்திரம், அதன் வேலையாக வர்றது தான். இதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் உங்களுக்கு மாறுபடும். சரியா நேர்களே? அதனால நான் அந்த பூஜை நேரத்தை சொல்லிவிட்டு அதுக்கு வேண்டிய பொருட்களையும் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பலன்களை சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு செய்கிற காரியம் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம டீமுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம டீமில் இருக்கிறவங்க தான் வந்து கண்டென்ட் எடுத்து கொடுக்குறாங்க, வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க, டீம் வேலை செய்யுது. நான் வந்து ஜோதிடம் பார்க்குறேன், ஜோதிடம் பேசுகிறேன், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்க்குறேன் நான். அது என்னுடைய டியூட்டி. மற்றபடி நம்ம டீமில் இருக்கிற 2-3 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. லைக் பண்ணுங்கள். நீங்கள் எங்களை லைக் பண்ணுற மாதிரி அந்த யூடியூப்பில் லைக் பட்டனில் ஆன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு 2000 பேர் லைக் பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஃபீட்பேக் நல்லாயிருக்கும். சரியா? சேனலுக்கு நம்ம போட்ட வீடியோவுக்கு ஒரு ஒரு ரிப்பீட்டேஷன் கிடைக்கும். தொடர்ந்து போடுவேன் நான். உங்களுக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். நல்லா தெரியும், நம்ம கும்பராசி நேரில் பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். சப்ஸ்கிரைபர் வந்து 10% தாங்க பார்க்குறாங்க. அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க 10% தான் பார்க்குறாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நான் கடந்த ஒரு 2-3 வருட காலமாகவே கும்பராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். இந்த ஏழரை சனின்னு ஆரம்பிச்சது பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த காலகட்டத்திலேருந்து நிறைய வீடியோ போடுறேன். க்ளோஸாக உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன். நிறைய நேரில் என்னை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. சார் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எங்களுக்கு நடக்குது, நீங்கள் சொல்கிறது படி தான் நான் அப்பப்போ நடந்துக்கிறோம், பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இறைவன் அருளால் இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே இறை அருள் தான் காரணம். அதனால் அந்த இறையருளின்படி நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். சாதக பாதங்களை சொல்கிறேன். எதனாச்சும் தகவல் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனனா செக் பண்ணுறேங்க, வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. ஒரு தொகையை வாங்கிட்டு நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. இப்போ வந்து லைக் பண்ணுறவங்க தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி எனக்கு. ரைட் சார், இப்போ பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த பூஜை நேரத்தை மட்டும் சொல்லிடுறேன். 9 to 10, April 30, சித்திரை 17, புதன்கிழமை, சுக்லபட்ச திருதியை, ரோஹிணி நட்சத்திரம், 9 to 10, 9:45க்கு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சில பொருட்கள் வாங்கிடுங்க. ஒரு 5 பொருட்கள் சொல்கிறேன், அதில் ஒன்றை மட்டும் வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. கல் உப்பு, பால், சந்தனம், மஞ்சள், இல்லைன்னா நெல், நெல் இல்லைன்னா அரிசி. இதை வந்து அந்த நைவேத்தியத்தில் வச்சுருங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி வச்சுருங்க. முழு எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வச்சுருங்க. மஞ்சளில் வந்து விநாயகர் பிடிச்சிருங்க. குபேரன் படத்தையும் லட்சுமி படத்தையும் பூஜை அறையில் வச்சுருங்க. குபேரன் படம் இல்லைன்னா சிலை கூட வைக்கலாம். அதுக்கு வந்து வெள்ளை கலரில் பூக்கள் போட்டுருங்க. வெள்ளை கலர் பூக்களை போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு.
ஆதிபராசக்தி வந்து அன்னை சக்தி வந்து விநாயகர் வடிவத்தில் வந்துடுவா, சக்தி விநாயகர் வந்துடுவா. அந்த விநாயகர் பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா மஞ்சள், அதில் குங்குமம் வச்சுருங்க. குங்குமத்தை வச்சுட்டிங்கன்னா அங்கே சக்தி வந்துட்டான்னு அர்த்தம். சக்தி படம் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறையில் நீங்கள் எந்த படம் வச்சுனாச்சும் கும்பிட்டுக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து குபேரன் படமும் மகாலட்சுமி படமும் இருக்கணும். இதை வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி சாமியை கும்பிட்டுருங்க. ஜலம் கிண்டியில் வந்து துளசியை போட்டுருங்க அன்றைக்கி, சரியா? அன்றைக்கி வந்து புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். துளசியை போட்டு கும்பிட்டீங்கன்னா சிறப்பு, மிகச்சிறப்பு. மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரம் வந்து இப்போ நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து என்க்ளோஸ் பண்ணுறேன். கும்பராசிக்குன்னு உள்ள மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் வருங்க. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்க வந்து பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். ஓம் ஐங் ஐங்க்ரீங் ஐங் க்ளீங் சரங்க், ஓம் ஐங்க்ரீங் ஐங் க்ளீங் சிரங்க், ஓம் ஐங்க்ரீங் ஐங் க்ளீங் சிரங்க். இதை வந்து சொல்லுங்கள். சொல்கிறதுக்கு கொஞ்சம் அப்படி அப்படி தான் இருக்கும். ஏன்னா தமிழ் பேசுகிறவங்களுக்கு இது டக்குன்னு வராது. சமஸ்கிருதம் உருது பேசுகிறவங்களுக்கு ஈஸியாக வந்துடும் ஃப்ளோவில். நமக்கு வந்து இந்த ஸ்லாங் கிடையாது. அதனால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டவங்க வந்து உங்கள் ராசிநாதன் மந்திரத்தை சொல்லுங்கள். சனி பகவானோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சனி பகவானை போற்றி மனசுக்குள்ளே சொல்லுங்கள். ஓம் சனி பகவானை போற்றி, சனீஸ்வரனை போற்றி, சாயதேவ மந்தனை போற்றி, சூரியபுத்திரனை போற்றி, மந்தனை போற்றி, சனீஸ்வரனை போற்றி, அனுச நட்சத்திர குருவனை போற்றி, பூச நட்சத்திர குருவனை போற்றி, உத்திரட்டாதி நட்சத்திர குருவனை போற்றி, மகர ராசி குருவனை போற்றி, கும்பராசியில் மூலத்திருவனாட்சி செய்வனை போற்றி, துலாம் ராசியில் உச்சம் செய்வனை போற்றி, சங்கடம் தீர்க்கும் ராசிநாதனை மங்களமங்க மனந்தருள்வாய் போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வரியை வேணா சொல்லுங்கள், ஒரு வரியை சொல்லுங்கள். சங்கடம் தீர்க்கும் என் ராசிநாதா மங்களம் பொங்க மனம் தந்து அருள்வாய். சங்கடம் தீர்க்கும் என் ராசிநாதா மங்களம் பொங்க மனம் தந்து அருள்வாய். சங்கடம் தீர்க்கும் என் ராசிநாதா மங்களம் பொங்க மனம் தந்து அருள்வாய். இந்த மந்திரத்தை கும்பராசி நேயர்கள் சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் ராசிநாதன் உங்களை அப்படியே காப்பாற்றுவார். மனதுக்கும் உடலுக்கும் உரியவன். நானும் மகர ராசி தான். இந்த மந்திரத்தை சொல்கிறது எனக்கு ஒரு பெருமை தான். ஏன்னா மகர ராசிக்கும் ராசிநாதன் சனி பகவான் அல்லவா? ஸோ கும்பராசிக்கும் அவர் தான். அதனால் கும்பராசி நேயர்கள் தயவு செய்து இந்த சமஸ்கிருதத்தில் உள்ள மந்திரம் உங்களுக்கு தெரியலன்னா இந்த கடைசியாக சொன்னேன் பார்த்தீங்களா, இதை திருப்பி திருப்பி சொல்லுங்கள். 11 தடவை சொல்லுங்கள், இல்லைன்னா 18 தடவை சொல்லுங்கள். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கூடும், தலைமை பண்பு இருக்கும். இந்த மந்திரம் வந்து உங்களை அறிவுபூர்வமாக்கும், நிபுணத்துவமாக இருப்பீங்க, நல்ல ஒரு பிரில்லியண்ட்டாக இருப்பீங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு ஆளுமை அதிகாரம் கொடுக்கும், ஆத்ம பலம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உணர்ச்சி இருக்கும், முதிர்ச்சியாக இருப்பீங்க, நல்ல ஆள் வந்து மெச்சூரிட்டியாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செயல்படுவீங்க. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பணம் கிடைக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சங்கடம் தீர்க்கும் என் ராசிநாதா, அவர் பேரை கூட சொல்ல வேண்டாம். பொதுவாக சனி பகவான் பேரை அடிக்கிறத சொல்லக்கூடாது, சரியா? அப்படி சொன்னாலும் பகவான் தான் சொல்லணும், சனின்னு சொல்லக்கூடாது. சில பேர் அதை சொல்லிட்டு அலைகிறாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக அது அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அவர் பயங்கரமான கிரகங்க. சனி பகவான் வந்து நவக்கிரகங்களே வந்து ரொம்ப முக்கியமானவர். அதனால தான் அவரை பார்த்து எல்லாம் பயந்து ஓடுறானுங்க, சரியா? அவர் வந்து ரொம்ப ஈஸ்வர பட்டம் பெற்றவர், ரொம்ப ஒரு ஆச்சாரமானவர், கர்ம பலனை கழிக்க வந்தவர்.
அதனால் அந்த ராசிநாதனை வந்து ராசிநாதன் தான் சொல்லணும். சங்கடம் தீர்க்கும் என்ற ராசிநாதா மங்களம் தந்தருள மனம் தந்தருள்வாய் அப்படின்னு சொல்லணும். சரியா? எப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மங்களம் உண்டாகிறதுக்கு அவருடைய மனம் இறங்கணும். இந்த மீனிங்கில் அதை கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி பூஜையை முடிங்க, நல்ல விதமாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தை 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுங்க. பகலில் முடியலன்னா இரவு பண்ணுங்க. இரவு 8 to 9 பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை துளசியை போட்டு கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை வேப்பலையை போட்டு கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அதை கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஓகே, போதும். இவ்வளோ பூஜை புனஸ்காரம் இவ்வளோ போதும். ரொம்ப சொன்னோம்னா போர் அடிச்சிடும். இதை செய்யவா அதை செய்வான்னு குழப்பம் வந்துடும். குழப்பம் வேண்டாம். நமக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். அதாவது ரத்தன சுருக்கமாக இருக்கணும். அதாவது ஒரு சொல் சொன்னாலும் அது மந்திரமாக இருக்கணும். ஒரு வாசகம் திருவாசகம். பலன் எப்படியா இருக்குது கும்பராசிக்கு? பலனை சொல்லிவிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன், நிறைய பேசலை. சரியா நேர்களே? சுருக்கமாகவே பேசிட்டு கடமையை செய்வோம். பலன்கள் வந்து கும்பராசிக்கு வந்து இந்த காலம் சித்திரை, இன்றைக்கி சித்திரை 7 ஏப்ரல் 20 இன்னிலிருந்து பார்த்தோம்னா அடுத்த வருகிற நாட்கள் கையில் காசு பணம் திருப்தியாக இருக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். காரியங்கள் இருந்த தடைகள் சரியாக பெறும். தடை தாமதங்கள்லாம் சரியாக பெறும். எதுவுமே மலமலன்னு செய்வீங்க. புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். செல்வாக்கும் நல்லாயிருக்கும், சொல்வாக்கும் நல்லாயிருக்கும். திருமண சுபகாரியங்கள் மலமலமலன்னு முடியும். சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. அலைன்ஸ் பார்க்குறதா இருந்தால் பார்க்க ஆரம்பிங்க. அரசாங்க வழியில் இருவழியாக இருந்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடியும். சகோதர வழியில் சில சங்கடங்கள் இருக்கும். உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. தாய் வழி உறவுகள் வழியில் சில பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் சரியாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யூன்யமாக இருப்பீங்க, இணக்கமாக இருப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்பா வழியிலோ அம்மா வழியிலையோ சில சொத்து பத்து விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். பொறுமையாக இருங்க. ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு மேலே அது நல்லபடியாக மாற்றப்படும். சிலருக்கு விட்டு போன குலதெய்வ பிரார்த்தனை, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து நினைப்பீங்க, போக முடியாமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்லபடியாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகன யோகம் இருக்கும். பழைய வண்டியை கொடுத்து புதுசாக வண்டி வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். வீடு மாறும் முயற்சியும் சிலர் கை கொடுக்கும். வீடு மாறலாம். சரியா? வீடு மாக்கிறவங்க இந்த காலத்தில் நீங்கள் மாறணும். அப்படி சித்திரை சொல்லுவாங்க, சித்திரை மாதம் மாறலாமா சார் அப்படின்னா விட்டுருங்க. சித்திரை அந்த கொரோனால விட்டுருங்க. ஒரு 23 நாள் இருக்கிறத விட்டுட்டு வைகாசி மாதம் மாறுங்க. ஏன்னா மேக்ஸிமம் சித்திரை ஆடி வீடு மாற மாட்டாங்க. பட் அந்த அமைப்பு இருந்தாலுமே நீங்கள் மாறிக்கலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கிறனால வீடு மாற்றுறதுக்கு ஒரு சான்ஸ் வரும். ஏன்னா நாலாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்குது. 2 11 கூடியவன் 4ஆம் இடத்துல இருக்கிறான். சந்திரனும் வரான். 6 கூடியவன் சந்திரன் வர்றதுனால வீடு மாற்றுறதுக்கு உண்டான ஒரு இதை கொடுப்பாரு, ஒரு சூழ்நிலை உருவாக்குவார். அதனால் நீங்கள் வீடு மாற இருந்தால் அட்வான்ஸ் எல்லாம் கொடுங்க. நல்ல நாளாக பார்த்து பால் காய்ச்சுங்க. ஆனால் ஜாமான் சட்டை எடுக்கிறது வந்து வைகாசி மாதம் எடுத்துகிட்டு போங்க, சித்திரை மாதம் எடுக்காதீங்க. ஓகே, தொழில் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். நல்ல லாபம் அதிகமாக இருக்கும். போட்டி பொறாமைகள்லாம் உங்களை விட்டு போயிடும். போட்டிகள் தொழில் வியாபாரத்தை அந்த போட்டிகள்லாம் நீர்த்து போய்விடும். நீங்கள் உங்கள் வேலையை பார்ப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் அக்கௌண்ட்ஸை கவனமாக வச்சுக்கோங்க. சரியா? நேரில் அக்கௌண்ட்ஸில் வந்து கவனமாக இருக்கணும். 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். 3ஆம் இடத்துல புதன், அதை ஏற்கனவே சொன்னேன், ஆள் கபடியாக இருப்பீங்க.
எதுலையுமே வந்து ஒரு நெளிவு சுழிவாக இருப்பீங்க. நுட்ப அறிவு இருக்கும். எதுலேயுமே வந்து என்னது கொஞ்சம் ஆள் ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் பணிஞ்சு போவீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு போவீங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் ஆளுநர்களுக்கு நல்லாயிருக்கும். தமிழ் படித்தவர்கள், தமிழ் பண்டிட்டு, தமிழ் மொழி பேசுகிறவங்க, தமிழ் பற்றாளர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து வர்த்தகம், ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வேண்டிய நேரத்தில் எல்லா வசதியும் கிடைக்கும். ட்ரேடிங் அது வெளிநாடாக இருந்தாலும் சரி உள்நாடாக இருந்தாலும் சரி, ட்ரேடிங் தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோக பொதுவாக கையில் காசு பணம் நல்லபடியாக தான் இருக்கும். கடமைகளை கரெக்டாக பண்ணுவீங்க. பஞ்சுவாலிட்டி இருக்கும், நேரம் தவறாமல் இருக்கும், எதுவுமே ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருப்பீங்க. மூணாம் இடத்துல வந்து இந்த சூரிய நாராயண யோகம் வந்து மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மந்திரம் கால் மதி முக்கால், மதியால் எல்லாத்தையும் வல்லுவீங்க. தெய்வத்தையும் நல்லா கும்பிடுங்க, மந்திரம் சொல்லி கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, நல்லா இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் அலைச்சல் கெட்ட ஆதாயம் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லாத்துக்கிட்ட நல்லா ஆசபாசமாக இருப்பீங்க. உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சரியா? மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. மூணாம் இடத்துல சூரியன், மூணாம் இடத்துல சூரியன் இருக்குது, நல்லா தான். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். மனதில் ஒரு தயாளு சிந்தனை இருக்கும், ஈகை இருக்கும், இறக்கம் இருக்கும். ஒரு ஃபோர்ஸாகவும் இருப்பீங்க, வீரமாகவும் இருப்பீங்க, விவேகமாகவும் இருப்பீங்க. ஒரே நேரத்தில் மல்டி லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. பிடிவாதமும் இருக்கும், முரட்டு சுபாவமும் இருக்கும். நல்லவங்கிட்டையும் பழகுவீங்க, கெட்டவங்கிட்டையும் பழகுவீங்க. பார்த்து பழகுங்க. நல்ல ஒரு நாடுங்கள், அல்ல ஒரு வெறுக்காதீங்க. அதே மாதிரி கெட்டவனை பார்த்தாலும் தூரமாக போயிருங்க. கையில் காசு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போட்டு பந்தயத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். மகாதனயோகம் எப்படி சார் இருக்குது? 2 5 9 11. ரெண்டாம் இடம் சுமாராக தான் இருக்குது. அஞ்சாம் இடம் நல்லா இருக்குது. ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சுப தொடர்பு இருக்குது. 11ஆம் இடம் குரு பார்க்குறாரு, அருமையான அமைப்பு தான். சரியா? 11ஆம் இடத்தை வந்து மே மாதத்துக்கு மேலே தான் பார்ப்பார், மே 15க்கு மேலே தான். ஸோ மகாதன யோகம் வந்து உங்களுக்கு ஏப்ரல் 30க்கு மேலே இருக்கிறதுனால பணம் நல்லபடியாக இருக்கும். 100 ஆயிரமாக மாறும், 1000 லட்சமாக மாறும், லட்சம் கோடிகளாக மாறும். நல்லபடியாக இருக்குது நேர்களே. நல்லா வருங்கால வசந்தமாக இருக்குது. பாதசனி சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வருகிற நாளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். சரியா? எதுலேயும் வெற்றி கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுய சம்பாத்தியம் பண்ணவர்களுக்கு நல்லா இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கமிஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு தொடர்புலையும் நல்லா இருக்கும், அரசியல்வாதிகளுக்கும் நல்லா இருக்கும். ஓகே, பலன்கள் வந்து 100க்கு ஒரு 75% நல்லா இருக்குது. ரெண்டாம் இடத்துல மட்டும் சனி ராகு இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. பேச்சை மட்டும் சுருக்கமாக அடக்கி வாசிங்க, தேவையில்லாமல் பேச வேண்டாம். பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதான். யாரும் கேட்டால் பேசுங்க, இல்லைன்னா சிவனேன்னு போய்கிட்டே இருங்க. ரெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறாங்க. அதுபோக ராசிக்கு வந்து ராசியும் செவ்வாய் பார்க்குறாரு. கொஞ்சம் எமோஷன் இருக்கும், சரியா? பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால ரெண்டு வழிபாடு பண்ணுங்க. அச்சய திருதி அன்னைக்கு நான் சொன்ன வழிபாடு, அந்த மகாலட்சுமியும் குபேரரும் கும்பிட்டு முடிச்சுட்டு, பொதுவாக அடுத்து வருகின்ற செவ்வாய் சனிக்கிழமை முருகப்பெருமான் கருப்பணசாமி வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை கும்பிடுங்க, சனிக்கிழமை கருப்பணசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது ரெண்டை மட்டும் தவறாமல் செய்யுங்க. இது வந்து கோச்சாரத்தின்படி, கோச்சார ராசிகள் அமைப்பின்படி, ராசி பலன்கள் படி. அதுபோக உங்கள் ஜனன ஜாதக தசாபுத்தின்னு தனியாக இருக்கும் லக்கண ரீதியாக. அதுக்குண்டான பரிகார வழிபாடு செய்யுங்க. அது ஜோசியர்கிட்ட சொல்லுவார். ரைட்டா? ஓகே நேர்களே, நல்லா தான் பார்க்கப்படுகிறது, நல்லா தான் இருக்குது. கிரக நிலையில நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓரளவு 3ஆம் இடம் வலுப்பெறுது, 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, 5ஆம் இடம் நல்லா இருக்குது, 6ஆம் இடத்துல செவ்வாய் நச்சுன்னு உட்காந்துருக்கிறாரு. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துலேருந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பார். 3 10 குடைவன், தைரிய ஸ்தானாதிபதி கர்ம ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறனால தொழில் காரியங்கள் நல்லா இருக்கும், அதில் வெற்றி கிடைக்கும். சரியா? உத்தியோகத்துக்கு போகிறவங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல வெற்றி மேல் வெற்றி பெறுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் நீசி செவ்வாய் வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல பார்க்குறாரு. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, கார் டிரைவிங் பண்ணுறவங்க பெல்ட்டை போட்டுக்கோங்க, இரவு நேர பயணத்தை தவிர்த்துருங்க. சரியா? நைட்டு மிட் நைட்டு மேலெலாம் வண்டியெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காதிங்க. அப்படி ஓட்டுறதா இருந்தால் டிரைவர் போட்டு ஓட்டுங்க, ரொம்ப லாங் டூர்லாம் வச்சுக்காதீங்க. அதுபோக செவ்வாய் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, விரய ஸ்தானத்தை பார்க்கறனால விரயம் இருக்கும். அதுபோக விரையாதிபதியும் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் விரயம் இருக்கும், உங்களால் தவிர்க்க முடியாது. தேவையில்லாத செலவெல்லாம் நிறைய வரும், கொஞ்சம் திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள். இருந்தபோதிலும் விரய ஸ்தானத்துக்கு குரு பார்வையும் இருக்கிறதுனால செலவு பண்ணுவீங்க, விருப்பம் அறிஞ்சு தான் செலவு பண்ணுவீங்க, வேண்டி விரும்பி தான் செலவு பண்ணுவீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க, மானிட்டர் பண்ணுங்கள், செலவு பண்ணுற விஷயத்தை மானிட்டர் பண்ணுங்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதிங்க. நல்லா இருக்குங்க. கும்பராசிக்கு வந்து பழைய நிலைமை காட்டி நல்லா இருக்குது. 2024 காட்டிலும் 2025 ஏப்ரல் வந்து நல்லா விதமாக போயிட்டுருக்குது. மே மாதத்துக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். குரு பார்வை ராசிக்கு வந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ கேட்டுட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். சரியா? இல்லைன்னா ஓம் சனீஸ்வர பகவானே போற்றின்னு சொல்லுங்கள், என் ராசிநாதனே போற்றின்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானை நீங்கள் மனதார நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை எல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். சரியா? அவர் ராகுபடியில் இருக்கிறாரு, டிசம்பர் மாதம் வரைக்கும் ராகுபடியில் இருக்கிறாரு. கொஞ்சம் அவரை வந்து நல்லா நினைங்க, தர்ம காரியங்களை பண்ணுங்கள். சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சுத்தமாக இருங்க. பறவைகளுக்கு தண்ணி வைங்க, பசுமாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுங்க, செடி கொடிகளுக்கு தண்ணி ஊற்றுங்க, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள், நோயாளிகளுக்கு உதவி பண்ணுங்கள், ஏதோ முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கள், பார்க்க நேரம் உதவி பண்ணுங்கள். சரியா? சில தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா சனி பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். சனி பகவான் 2ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் தாய்க்கு சில பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? வீடு மாற்றுறது, வண்டி வாகனம் மாற்றுறது, இதில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும். ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடம்ங்கிறது எதிர்பாராத சில வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதுபோக வந்து ராசிக்கு வந்து அவர் வந்து 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. லாபம் வந்து தடைப்படும். அதிலிருந்து வெளிவரணும்னா நம்ம வந்து அந்த சில காரியங்களை செய்யணும். சனிக்கிழமை தோறும் சில நியதிப்படி நம்ம வாழணும், சில காரியங்களை செய்யணும், தொடர்ந்து செய்யணும். உங்களுக்கு சனி பகவான் 2027 ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் இருக்கிறாரு. அதனால் அது வரைக்கும் சனிக்கிழமை தோறும் இந்த சின்ன சின்ன காரியங்களை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பு தான். மற்றதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் வேறு. இந்த அட்சய திருதினைக்கு செய்கிறது, பூஜை புனஸ்காரம் பண்ணுறது, கற்பனை சாமியை கும்பிட்றது, முருகப்பெருமானை கும்பிட்றது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த சின்ன சின்ன காரியங்களை நீங்கள் ஒரு சிரத்தை எடுத்து செஞ்சீங்கன்னா பெரிய பலன்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கப்படும். ஓகே நேயர்களே, நல்ல விதமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். அட்சய திருதியை அல்லல்ல வற்றாத ஒரு ஜீவநதிக்கு சொந்தக்கார நாள். அச்சயம்னாலே என்ன அர்த்தம்? வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அச்சய பத்திரம்னா அதில் போட போட வந்துக்கிட்டே இருக்கும், குறைவே இருக்காது. அன்று அந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா 9:45 மணிக்கு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நீ எதை நினச்சி செய்கிறீங்களோ அந்த காரியம் டக்குன்னு முடியும். சரியா நேயர்களே, எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து வருகின்ற ஏப்ரல் 30 சித்திரை 17 புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் 9:45க்கு பூஜை பண்ணுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாமல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு, அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.